ஒரு கணவன் மனைவி அல்லது காதலர்கள் அடிக்கடி பேசிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது? அடிக்கடி பேசிப்பாங்க. ஆனால் சிலர் சிலர் வந்து கணவன் மனைவி அடிக்கடி பேசிக்கவே மாட்டாங்க, ரேராக தான் பேசிப்பாங்க. ஏன் ஏன் இந்த மாதிரி நடக்குது? ஏன்னா பக்கத்துலேயே தான் இருப்பாங்க, ஆனால் பேசிக்க மாட்டாங்க. ஆனால் சிலர் வந்து அடிக்கடி பேசுவாங்க, தூரத்தில் இருந்தாலும் அடிக்கடி ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க, வேலைகளுக்கு இடையில் அடிக்கடி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்கு கணவனுடைய நினைவு யாருக்கு வரணும், வந்துக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கணும். அதுபோல் ஒரு மனைவியின் நினைவு அந்த கணவனுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் காதல். இது இருந்தால் தான் நீங்கள் அடிக்கடி பேசவே தோணும் உங்களுக்கு. இல்லை மனசில் நினைவுகளே வரமாட்டேங்குது, மனைவியோட நினைவு வரவே மாட்டேங்குது அடிக்கடி, கணவனோட நினைவு வர மாட்டேங்குது அப்படின்னா பேசவே தோணாது. அதனால் வந்து காதல்னால் என்னது? எங்கே அவங்கள அவங்கள எப்போவுமே பேச வைக்கிறது, பேச வைக்கக்கூடியது, நெருங்க வைக்கக்கூடியது, நெருக்கமாக இருக்க வைக்கக்கூடியது, இடைவெளியை குறைக்கக்கூடியது எதுனா அந்த நினைவுகள் தான். அந்த நினைவுகள் தான் பேசணும்னு தோணுது, பக்கத்தில் போய் இருக்கணும், அவங்களுடைய அருகாமையை விரும்புது, அடிக்கடி பேசுவதற்கு அதான் காரணம். அதனால தான் ஒரு சில காதலர்கள் அல்லது கணவன் மனைவி நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, நிறைய பேசிகிட்டே இருப்பாங்க, குசு குசுன்னு ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க, பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்னொரு சில பேச இன்னொரு சிலர் பேசவே மாட்டாங்க. இன்னும் கணவன்கிட்டையும் பேச மாட்டாங்க, மனைவி அமைதியாக இருப்பான், அவர் ஒரு கரையில் இருப்பார், இந்த அம்மா ஒரு கரையில் இருப்பாங்க. அப்போ இது என்ன ஆகுனா, பேசலைன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நிறைய பேசிக்கிட்டே இருக்கணும், அது உங்களுக்கு உயர்வு மனம். பேசுறதுங்கிறது இயற்கையானது. இல்லை நான் பேசுவேன், இல்லை நான் அமைதியாக இருப்பேன், அது பேசுகிறதும் பேசாமல் இருக்கிறதும் வந்து அப்படி ஒரு குணமே கிடையாது. எல்லாரும் பேசுவாங்க, பேசணுங்கிறது ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருமே பேசுவாங்க, அதான் இயல்பு, எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பேசவே இல்லைன்னா அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நீங்கள் காரணமாக இல்லை, சரியான ஒரு உறவை தேர்ந்தெடுக்கணும். அந்த உறவில் காதல் இருக்கான்னு பாருங்கள். காதல் இருந்ததுன்னா நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க. அந்த நினைவுகள், காதல்னா என்ன, அதோட அறிகுறி என்ன? ஒரு கணவனின் ம நினைவுகள் மனைவிக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு மனைவியின் நினைவுகள் கணவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். எப்போ எங்கே போனாலும் சரி அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கணும். வந்துக்கிட்டே இருந்தால் அவங்க எப்போவுமே பிரிய மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், நெருக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. உட்காந்தா பேசிக்கிட்டே இருப்பாங்க, எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நினைவுகள் வரலைன்னா அவங்ககிட்ட காதல் இல்லை. காதல் இல்லைன்னா அவங்க பக்கத்துலேயே இருந்தாலும் பேசவே மாட்டாங்க, பேசுறதுக்கே தோணவே தோணும். எப்போ ஒரு வாட்டி ஒன்று சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி ஃபார்மலாக என்ன கேள்விகளை கேட்டுட்டு கடந்து போவாங்க. அதனால் வந்து இதுதான் காதல். சிலருக்கு கருத்து ஒற்றுமை இருக்கும், ஆனால் இந்த காதல் இருக்காது. கருத்துக்களில் ஒற்றுமையாக இருப்பாங்க, நம்பிக்கைகளில் ஒற்றுமையாக இருப்பாங்க, ஆனால் அந்த காதல் என்பது இருக்காது, அந்த நினைவுகள் என்பது வராது அந்த காதல். அதனால் நீங்கள் உங்கள் உறவை தேர்ந்தெடுக்கும் போது கருத்து வேற்றுமை கருத்து வேற்று கருத்து ஒற்றுமையும் மிகப்பெரிய விஷயந்தான். அதே நேரத்தில் அந்த நினைவுகள் ரொம்ப முக்கியம். அதாவது காதல் என்பது ரொம்ப முக்கியம். காதல் இல்லாமல் பண்ணக்கூடாது. கருத்து ஒற்றுமை இல்லாமல் கூட கல்யாணம் நடத்திடலாம், அந்த காதல் இல்லாமல் அந்த கல்யாணத்தை பண்ணக்கூடாது. ஏன்னா காதல் தான் உங்களுக்கு பேசுகிற திறனை அதிகப்படுத்துகிறது, பேச தூண்டுகிறது. அந்த நினைவுகள் பேசினா தான் உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். கருத்தொற்றுமை இல்லைன்னா சிலர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் அவங்களுக்குள்ள காதல் இருக்குது, ஆனால் கருத்தொற்றுமை இல்லை. அதனால என்ன பண்ணுறாங்க, கருத்தொற்றுமையும் காதலும் இருந்ததுன்னா அவங்க உட்காந்து சுமூகமாக பேசிகிட்டே இருப்பாங்க. கருத்தொற்றுமை இல்லாதனால, ஆனால் அவங்களுக்கு இடையில காதல் இருக்கிறதுனால அவங்க அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த வழியாவது அவங்களுக்கு இடையில ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் கருத்தொற்றுமை இருக்கிறது, ஆனால் காதல் இல்லை என்றால் பேசவே மாட்டார்கள். அப்படிங்கும்போது அப்போ பேசலைன்னா நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஒரு பேசினா தான் தன்னம்பிக்கை, உயர்வு மனப்பான்மை ஏற்படும். மற்றவங்க நம்மளை அமைதியான ஆளுன்னு சொல்கிறத யாரும் விரும்ப மாட்டாங்க, எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் அதற்கு சரியான உறவு தேவை, காதல் உறவு தேவை. அதுதான் ஒருவரை பேச வைக்கிறது. காதல் நட்பு கூட ஒரு காதல் தான். ஒரு நல்ல நண்பர் யார் அப்படின்னா அவருடைய நினைவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நான் அங்கேயும் ஒரு காதல் இருக்குது, அந்த நினைவுகள் தான், அதுதான் நட்பு. நல்ல நட்புங்கிறது. ஒரு நண்பர்கள்னால் நீங்கள் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னா அது காரணம் என்னது? இந்த நினைவுகள் தான். ஒருத்தருடைய நினைவு உனக்கு வந்துக்கிட்டே இருக்கா. ஒரு தோழின்னா யார்? ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு தோழின்னா அவளுடைய நினைவு வந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான். அப்போ தான் அவங்க நிறைய பேசிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு உறவுங்கிறது வந்து எந்த உறவாக இருக்கட்டும், யார் கூட நீங்கள் நிறைய பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னா அவங்க நினைவுகள் உங்களுக்கு வருது, அவங்களால நீங்கள் பாதிக்கப்படுறீங்கன்னு அர்த்தம். அந்த பாதிப்பு தான் அது, ஆக்கப்பூர்வமான பாதிப்பு. ஒரு தொந்தரவு, அன்பு தொல்லை அப்படிங்கிற மாதிரி மனசு உடம்பு வந்து அவங்கள தொந்தரவு பண்ணுது. அந்த அதுதான் நினைவுகளை உருவாக்குது. அவங்களுடைய உணர்வு நமது உடலை அதிரச் செய் அதிரச் செய்கிறது. அதுதான் நினைவுகளை ஏற்படுத்துது. உணர்வு தொடர், இந்த உடம்புக்கு உணர்வுகள் உண்டு. உணர்வு ரீதியாக ஒரு உடம்பு இன்னொரு வந்து இன்னொருவரை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த உணர்வு ரீதியான அந்த தொடர்பு உடலை அதிரச் செய்கிறது. அதுதான் நினைவுகளை உற்பத்தி செய்கிறது. இல்லை நினைவுகளே வரலன்னா அந்த உண அந்த உணர்வுகள் இணைக்கப்படவில்லை, இணைப்பு ஏற்படவில்லை, கரண்ட்டு பாஸ் ஆக மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அப்போ அதனால் உடம்பு அதிராது, நினைவுகள் உற்பத்தி ஆகாது. அதனால் வந்து உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போது சரியாக பார்த்து தேர்ந்தெடுங்க. அதே நேரத்தில் ஒரு காதல் கிடைக்கிற வரைக்கும் சிலருக்கு எனக்கு அந்த மாதிரியான காதல் உறவு கிடைக்கவே இல்லைங்க, அப்ப நான் என்ன பண்ணுறது, ரொம்ப வயசாகிட்டு போகுது அப்படின்னா நீங்கள் வந்து கிடைக்கிறத ஏற்றுக்கோங்க, கிடைக்கிறத ஏற்றுக்கிட்டு போங்க. என்றைக்கா ஒரு நாள் நீங்கள் நினச்சது உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களால் மாற முடியும். கிடைத்த கிடைத்ததற்கு தாவ முடியுமா? அதை பார்த்துங்க. ஆனால் இங்கே வந்து அதற்கெல்லாம் இங்கே சுதந்திரமும் அனுமதியும் ரொம்ப பரிதாபகரமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். பணத்தை தான் நம்ம சம்பாதிக்கிறோமே தவிர, ஒரு தொழிலில் தான் நம்ம திறமையை தவிர உறவுகளில் நம்ம திறமையானவர்கள் கிடையாது. உறவுகளில் மனிதர்கள் வறுமையில் வாழ்கிறார்கள். ஆனால் பண தொழிலில் மனிதர்கள் செழுமையாக இருக்காங்க, ஆடம்பரமாக இருக்காங்க. ஆனால் உறவுன்னு வரும்போது, அன்புன்னு வரும்போது வறுமையில் இருக்கிறார்கள். உறவுகளில் சுதந்திரம் இல்லை. தொழிலுக்குத்தான் இங்கு சுதந்திரம், தொழிலுக்குத்தான் வரவேற்பு. ஆனால் உறவுக்கு இங்கு வரவேற்பு இல்லை. அதனால் உறவுகளில் ரிஸ்க் எடுக்க முடியல. தொழிலில் ரிஸ்க் எடுக்கிறான், ரிஸ்க் எடுத்து போய் அந்த மேம்பாலத்தை கட்டுறான், அதை கட்டுறான், வா விண்வெளிக்கு அனுப்புகிறான். தொழிலில் ரிஸ்க் எடுக்கிறான் இந்த மயிராண்டிகள், மனுஷ மயிராண்டிகள். ஆனால் உறவுகளில் ரிஸ்க் எடுக்க முடியல இவனால். உறவுகளை நம்ம அலட்சியப்படுத்திட்டோம், உறவுகளில் நாம் அடிமைத்தனத்தை வளர்த்து விட்டோம். அதனால் உறவுகளில் விரும்பிய உறவுகளை கிடை அதாவது பிடிக்காத உறவை விட்டுவிட்டு விரும்பிய உறவுகளுக்கு நம்மால் போக முடியல. நிறைய சட்டமும் அதுக்கு தடையாக இருக்கிறது. அதனால் மனிதர்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியாகவே வாழலை. ஒரு மாதிரி ஒரு ஒரு போலியான ஒரு மகிழ்ச்சி, முகமூடி மாட்டிக்கிட்டு முகம். இது ஒரு இது ஒரு அழகான சிறை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு அழகான ஒரு சிறை.
பா வண்ண விளக்குகளால் நிரப்பப்பட்ட ஒரு அழகான சிறையில் தான், சிறை வாழ்க்கையை தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் சந்தோஷமாக இருக்காங்க, அதிர்ஷ்டவசமாக கொஞ்சம் பேர் தான் சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு எண்பது சதவீத பேர், எண்பது தொண்ணூறு சதவீத பேர் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். ஏனென்றால் பிடித்த உறவு இல்லாத, உறவு இல்லைன்னா எவ்வளோ பணம் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் சரியான உறவு இருக்குல்ல, காதல்னு நான் சொன்னல, அந்த காதல் ஒருவருடைய நினைவுகள் உங்களுக்கு வரணும். அது அதாவது அவங்களுடைய அவங்க அவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவங்க உணர்வு ரீதியாக உங்கள் உடலை அதிரச் செய்கிறார்கள். உங்கள் உடலில் ஒரு இணைப்பு ஏற்படும் போது உங்கள் உடம்பு அதிருது, அதனால தான் நினைவு வருது. இது வந்து உங்கள் உடம்புல இருக்கிற நோயவே குணப்படுத்தும். உங்கள் உடம்புல எத்தனை நோய் இருந்தாலும் சரி, அது இதை குணப்படுத்தும். இந்த காதலுக்கு, அதாவது சரியான உறவு முறைகளுக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது. நல்லா சிரிக்க ப நல்லா சிரிப்பீங்க. சரியான உறவு கிடச்சுன்னா நல்லா சிரிப்பீங்க, நல்லா அழுக வரும், பேசுவீங்க, மனம் விட்டு பேசுவீங்க. அதனால் மனசில் எந்த பாரமும் இருக்காது. நல்லா சந்தோஷமாக இருப்பீங்களா, உங்களுக்கு நோய் எல்லாமே சரியாக போயிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பிடிக்காதவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, அதாவது அந்த காதல் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு நண்பர்களே இல்லை அப்படின்னா, அந்த உறவுகளில் நீங்கள் வறுமையாக இருக்கிறீர்கள், ஏழையாக இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு உடம்புல நோய்கள் பெருகிட்டே போகும். புது புது நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கும் உடல் அந்த மாதிரி. அதனால் உறவு என்பது நமக்கு ஒரு மருந்து. உணவு மட்டும் மருந்து, உணவு மட்டும் நமக்கு போதாது. உறவு என்கிற அந்த உணவு தேவை. சரியான உறவு அது ஒரு மருந்து. நோய்களை வரவிடாமல் தடுக்கிற ஒரு தடுப்பு மருந்து தான் உறவுகள். உறவுகளை சாதாரண நினைக்காதீங்க. அதனால் உறவுகளுக்கு ஒரு சுதந்திரமான சூழல், உறவுகளில் பிரிவுகளை ஏற்றுக்கொள்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு வாழ்க்கை முறை, அது நமக்கு வேணும். ஆனால் அது இங்கே உறவுகள் அவ்வளோ ஈஸியாக நீ பிரியவும் முடியாது, சேரவும் முடியாதுங்கிற மாதிரி பெரிய கோர்ட்டு கேஸு, ஜீவன அம்சம் அப்படி இப்படின்னு சொல்லி சிக்கலாக்கி வச்சுருக்காங்க. என்ன மாதிரி அறிவு அறிவுடையவர்கள் இந்த மனித மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நான் போக முடியாமல் போயிட்டேன். இந்த சண்டாள ப இவ்வளோ இவனை விரிச்சு வச்சிருக்கிற வ வலைகளில் சிக்கி நான் மீண்டு வருவதற்கு எனக்கு பெரிய பாடாகி போச்சு. நான் இப்போ எல்லாம் வா வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி ஆகிப்போச்சு. இல்லைன்னா இவ்வளோ அக்கறை உள்ள மனிதர்கள் மீது இருக்கிற இவ்வளோ அக்கறை உள்ள எனக்கு என்னால் என்னால் மட்டும் என்னால் மட்டும்தான் இந்த மனிதர்களுக்கு மிகச் சரியான ஒரு உல வாழ்க்கையை நம்ம வந்து வழிகாட்ட முடியும். ஆனால் அந்த வழிகாட்டுவதற்கான வாய்ப்புகள், அந்த கொடுப்பனை எனக்கு இல்லாமல் போச்சு. அதுக்காக மிகவும் வருந்துகிறேன் நான்.